இல்ல வா, சாமி கும்பிட்டோன்னா வந்துருவோம், வாடா.
அப்பத்தா, நமக்கும் சாமிக்கும் எப்பயும் ஏழாம் பொருத்தம் தான். நீயே போயிட்டு வா.
ஏ செந்தூர், அப்படிலாம் சொல்லக்கூடாதியா. உன் கல்யாணத்துக்கு தானே பூ போட்டு பார்க்க போறோம், வாயா.
என் கல்யாணம் இருக்கட்டும், முதல்ல எங்கன்னா கணபதி பூ போட்டு பாருங்க, அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம்.
இப்படியே பேசிக்கிட்டே இரு, உனக்கு நல்லா சாமி அடி புள்ள தான் கிடப்பா. ஏலே, வரவே மாட்டோம்னு உன்னையே வர வச்சிருச்சு பாத்தியா?
ம்.
சாமி எம்புட்டு துடியான சாமின்னு இப்ப வாத தெரிஞ்சுக்கோ.
ஆமையா ஆமையா, ரொம்ப துடியான சாமி தான்.
ஏதாயி இங்க வாத்த, நல்லா சாமியை கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி. அப்பனே முருகா, என் பேரனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
இந்தாங்க.
நான் நினைச்ச மாதிரியே எடுத்துட்டேன். நீ மகராசியா இருக்கணும் தாயி.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்கள் அண்ணன் பிளாஸ்டிக்கை வித்துட்டு அலைவான்?
ஆ, நீங்க வேணும்னா ஒண்ணா கூட்டிட்டு போக வேண்டியதானே?
நான் சொன்னா இங்கே கேட்காம.
மாப்பிள்ள, சாமி கோயில், பிரதோஷம், பிரசாதம் அதான்.
தூ, பிரசாந்திங்கிற மூஞ்சிய பாரு. வா.
எங்கடே போன? வந்ததுல இருந்து ஆளே காணோம்.
ம், கோயிலுக்குள்ள தான் இருந்தேன். உன்னை தான் ஆளை காணோம்.
அந்த பொண்ணு யாரு மாப்ள?
அதுவா நம்ம மாடசாமி தங்கச்சி.
நான் அவளை கேட்கல, அது பக்கத்துல.
அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி.
ஓ, அப்போ உன் பங்காளி தங்கச்சின்னு சொல்லு.
அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி? அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பகையாளி தான்.
ஏய் ஓடிரு.
உங்களுக்கெல்லாம் என்ன லோக்காடு? உழைச்சு சம்பாதிக்க வேண்டியதுதானே? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஊரா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு பொழைப்பீங்க? மயிரே போச்சுன்னு நீங்க பெசாட்டுக்கு களவான்ட்டு வந்துருதிய. வெளியே எங்கேயும் போய் ஊர் பேர் சொல்ல முடியல, காரி துப்பு தான். ஏன் இந்த ஊரான்னு இலக்கணமா பேசுதான். நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா களவாண்டுகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சு போடும், பாத்துக்கோ.
ம், அழாத ஐயே, நீ வெளியே போய் சம்சாரம் தானே, ஒன்றும் பயப்படாத. வெள்ளத்தூரம் நம்ம பையன் தான், பேசுகிற வழியாக பேசி நான் கூட்டியாரேன். நான் என்ன சொன்னாலும் பையன் கேட்பான், சரியா தங்கமுத்து? ம்.
ஆ சரி, ஒவ்வொருத்தரும் 5 ரூபாய் ரெடி பண்ணுங்கம்மா. மற்றெல்லாம் நம்ம தலைவர் பார்த்துக்குவாரு, சரியா? ஒன்றும் கவலைப்படாதீங்க.
யாரும் கோவப்படக்கூடாது, எல்லாத்தையும் அண்ணன் பார்த்துக்கடேன். ஏ தங்கமுத்து வாயா.
இந்தா வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, அடிக்காதே, ஐயோ வலிக்குதியா வலிக்குதியா, ஐயோ இந்த பக்கமே வர மாட்டேயா.
ஐயோ பள்ளியோட பையன் இந்த அடி அடிக்கானே. ஐயோ
ஏ வேட்டி வேட்டியா வேட்டியா, ஐயோ ஒன்னா படிச்சவனு கூட பார்க்காம இந்த அடி அடிக்கணும்.
மோசமா சரியான
ஏ மலராமா, நீலாம் இருக்கியா இல்லையா?
ஏய், ஒன்னா படிச்சவங்கிறதுனால தான் சும்மா விடுதேன். இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கட்சி ஆபீஸா? அரசியல்வாதி மாமன் மச்சான் சொந்தம் பந்தம் தயிர்னு எவனாவது ஸ்டேஷன் பக்கம் வந்த வெட்டி கூறு போட்டுருவோம் பாத்துக்கோ.
ஏய் என்னடா இவ்ளோ நேரமாச்சு இன்னும் பஸ்ஸ காணோம்?
ஆ, இந்த பஸ் இன்னைக்கு நேரத்துல வந்திருக்கு.
என்ன மாப்பிள காலையிலேருந்து காத்து கிடக்கேன், உன் தங்கச்சி நிமிந்தே பார்க்க மாட்டேக்கல.
ஆமா, ஆயிரம் தான் இருந்தாலும் ரத்தம் நம்ம ரத்தம்ல.
ஏ ஆடு பார்க்க குட்டி உறவா, இப்ப பார்க்க வைக்க பாரு. என்ன உதயா, பள்ளிக்கூடத்துக்கு போற?
மாடு மேய்க்க போறேன்.
நானும் வரவா?
நாங்க பன்னி எல்லாம் மேய்க்கிறது இல்ல.
மாப்பிள, இதுக்கு நீ பாகிஸ்தான் காரட்ட குண்டடிப்பட்டே செத்துருக்கலாம் மாப்பிள.
ஏய்
எடுவட்ட பையன், இந்த டிரைவர் வந்தாலே இப்படித்தான்.
எந்த காட்டு பையன் குறுக்க வந்து நிப்பாட்டு தான். எதுக்கியா வண்டியை மறிக்க?
ஏ பள்ளிக்கூடம் போறதுக்கு அவ்வளோ பிள்ளை நின்றுட்டு இருக்கு, நிப்பாட்டாம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க.
அதான் பின்னாடி கேட்டுச்சு வருதுல, அதில் ஏறி போக வேண்டியதானே.
ஓஹோ, கண்ணாடியெல்லாம் உடஞ்சி ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் குளிர்விட்டு போச்சு.
இங்கரு, இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஒழுங்கு மரியாதையாக வண்டி எடு, இல்லைன்னா ஏற்றிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்ன
அம்மா!
இனிமே வண்டி நிக்காம போச்சு, தலையை வெட்டி தாமிரபரணில போட்டுருவேன்.
தங்கம்.
அண்ணே.
எல்லாம் தங்கம்.
இந்த வந்துட்டேனே.
இந்தால.
ம்.
பிரியா தூங்கிட்டாளா?
தூங்கிட்டானே.
ஆ சரி.
நானும் தேன் வாங்கிட்டு வாங்க தேன் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு மாசமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எப்பதான் வாங்கிட்டு வரேன்னு பார்ப்போம்.
இளவு மறந்து மறந்து போகுது.
ஆ மறக்கும் மறக்கும். உங்க தங்கச்சிக்கு மட்டும் எல்லாம் செய்யுங்க. பார்க்கத்தானே போறோம். நாளைக்கு ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்த பிறகு என்ன செய்ய போறான்னு.
மதினி இந்தாங்க.
ம், எனக்கு வேணாம் தாயி, இது ஒரே பாலால இருக்கும், நெஞ்சுக்குள்ளே நிற்கும். நீ தான் குடித்தா.
நாளைக்கு தேன் வந்துடும், குடி குடி.
மதினி, எவனோ ஒருத்தன் கையை பிடிச்சிக்கிட்டு எங்க அண்ணனை மறந்துடுவேன் மட்டும் நினைக்காதீங்க. எங்க அண்ணனை விட்டு பிரியணும்னா அன்னைக்கு ஆவி அடங்கின நாளாக தான் இருக்கும்.
இந்த நிலவுக்கு ஏத்தான் இவ்வளவு ஓர வஞ்சனை?
என் நிலாவு நான் அனுபவிச்சு வேதனை போதும், அந்த பொண்ணு கொஞ்சம் அனுபவிக்கட்டும். இந்த திக்குல காயாத அந்த திக்குல காயி.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
என்ன மாப்பிள்ள வெறும் இளநீ குடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் சரக்கு வேணா லாத்துவியா?
இல்லை மச்சனா, அந்த கழுதையெல்லாம் நமக்கு லாய்க்கு வராது.
மாப்பிள்ள ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நீ உத்தமனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி, எண்டில் எல்லா வயலையும் மண்ணு தான்.
ஐயோ அவனை விடுமையா, இங்கே ஒருத்தனை பாரு, ஊத்தனை சரக்கு அப்படியே இருக்கு. நல்லா நல்லா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாளாகவே இவர் மந்திரிச்சிட்டு கோயில் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. மோகினி பிசாசு காட்டில் வச்சு தான் அடிக்குமாங்க. ஆனால் இவரை கோயிலில் வச்சு அடிச்சு பிடிச்சி யாத்து.
யாரு பிசாசுங்க? மாப்பிள என்ன காண கண்ட மாதிரி பார்த்துட்டு இருக்க? எடுத்து அடிப்பியா? ஏ மாப்பிள என்ன பறக்க பார்த்து ஓட்டுத? ரோட்டை பார்த்து ஓட்டு.
அங்க பாரு மாப்பிள, அவ கூடவே வரா.
யாரு யாரு இல்லையே.
அங்க பாரு மாப்பிள.
அங்க யார் இருக்கா? நிலா தானே இருக்கு.
நிலாக்குள்ள பாரு.
ஆமா, நீ எதுக்கு இப்படி பேசுத?
சத்தமா பேசினா அவ போயிருவா மாப்பிள.
என்ன லூசு மாதிரி பேசுத? இங்க பேசுற நிலாவுக்கு எப்படா கேட்கும்?
அறிவு இருக்கா உனக்கு? சத்தமா பேசாதான்னு சொன்னேன்ல. இப்ப பாரு, அவ போயிட்டா. அங்கிருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா?
யாரு வந்தாலும் நிலா கூட வர மாதிரி தான்டா இருக்கும்.
ஏ நீ பேசாத.
மாப்பிள பார்த்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு.
ஏய், நீ முதல்ல சத்தம் போடாம போடா.
ஏலே, அங்க என்ன தேடிட்டு பாத்துட்டு இருக்க?
ம். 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 ம்.
அவன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான், அதை போய் காணாத கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்கீல.
உயா.
வாங்கல.
உ. ஆ.